திமுகவை வேறறுப்போம் என்று சொல்லி கட்சி தொடங்கிய கமலஹாசன் திமுகவுடைய வேரில் வளர்ந்த கிளையாகவே செயல்படுறாரு. என்ன போக்குல கட்சி ஆரம்பிச்சாரு, எதை சொல்லி மக்களை ஏமாத்தினாரு? இவரை நம்பி புரட்சிகர கருத்துக்களை பேசிய பாவம் அந்த கட்சியில எவ்வளவு ஒரு முன்னாள் அதிகாரிகளை வந்திருக்காங்க, அவங்க நிலைமையில என்ன? கடைசியில கட்சியுடைய தலைவரே கட்சியை விட்டு விலகி திமுகவோட போனது போல இன்னைக்கு ஒரு சினாரியோ உருவாயிடுச்சு. தேம்பாடு ஓட்டம் அந்த வடிவேலு சொல்லுவாரு பாருங்க, அந்த கதையா கூச்ச நாச்சம் இல்லாம வேலை பார்க்கறது கமலஹாசனுக்கு புதுசு இல்லை.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். கமலஹாசன் அப்படிங்கிறது இப்போ சமீபத்தில் ஒரு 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 வார காலமாக மிகப்பெரிய அளவில் ஒரு பேசப்படும் பொருளாக இருக்கார். அவர் எதுக்காக அந்த பேசப்படும் பொருள் அப்படிங்கிறதையும் தாண்டி இன்னைக்கு சமீபமாக ஒரு 2 நாளாக ரொம்பவே பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கார் கமலஹாசன். அது பற்றியும் திமுக சார்பில் அப்போ ஒரு எம்பி பதவியுமே அவர் வாங்கியிருக்காரு. இதை பற்றிலாம் விரிவாக பேசுறதுக்காக இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்காரு பாஜக இளைஞரணியை சேர்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன் அவர் இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். ஓகே சார், அந்த செய்தி நீங்களுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. திமுக சார்பில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து எம்பி பதவி வாங்கி இப்போ நாடாளுமன்றத்துக்கு போக போகிறாரு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அறிவாலயத்தோட ஒரு புது செக்யூரிட்டி இவரு. அங்க ஏகப்பட்ட செக்யூரிட்டி இருக்கிறாங்க. மானஸ்தன் நீதி மையம் அதோட தலைவர் அண்ணன் கமலஹாசன் அவர் வந்து குடும்ப ஆட்சியை குடி தோண்டி புதைப்பேன்னு சொன்னாரு. இப்ப அந்த குழிக்குள்ள அவரே விழுந்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன போக்குல கட்சி ஆரம்பிச்சாரு, எதை சொல்லி மக்களை ஏமாத்தினாரு? நாடாளுமன்ற தேர்தலில் 2019 இவரை நம்பி ஓட்டு போட்டவங்க என்ன ஆவறது? இவரை நம்பி புரட்சிகர கருத்துக்களை பேசிய பாவம் அந்த கட்சியில எவ்வளோ ஒரு முன்னாள் அதிகாரிகளை வந்திருக்காங்க, அவங்க நிலைமையில என்ன? அந்த அக்கா ஒருத்தர் கட்சியோட திமுக வந்தாங்க பாருங்க, அதே போல அந்த கட்சியினுடைய முக்கிய கோயம்புத்தூருடைய முக்கிய முகமாக இருந்த இன்னொருத்தர் ஒருத்தர் வந்தாரு திமுக,
மகேந்திரன்.
மகேந்திரன், கரெக்ட். இப்ப இவங்கெல்லாம் வந்து திமுக வந்து சரின்னு நான் சொல்வேன். அன்ற காலகட்டத்துல சே கமலஹாசன் பாவம் ஒரு தேர்தலில் தோத்துட்டாரு, தோத்தவொடனே இவங்க கட்சி விட்டு போறாங்களே அப்படின்னு காமன் பப்ளிக் வேதனைப்பட்டாங்க. சரி என்ன இருந்தாலும் பாவம் ஒரு மாற்றத்துக்காக வந்தாரு, இப்படி ஏமாற்றிட்டோமே அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் இருந்துச்சு. ஆனா கமலஹாசன் அண்ணனே முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது 4 பேர் இருந்தாங்க, அப்புறம் ஒவ்வொருத்தரா போக ஆரம்பிச்சாங்க. கடைசியில கட்சியுடைய தலைவரே கட்சியை விட்டு விலகி திமுகவோட போனது போல இன்னைக்கு ஒரு சினாரியோ உருவாயிடுச்சு. அந்த கட்சிக்கு வந்தவங்க இந்த ஸ்நேகன் ஒரு பிரதர் இருக்கார் எழுத்தாளர், அவரெல்லாம் என்ன பேச்சு பேசியிருப்பார் திமுக பத்தி. இப்ப அதெல்லாம் பேக் வாங்க முடியுமா? இவரே டிவியை உடைச்சாரு, கையை உடைச்சுக்கிட்டாரு, காலை உடைச்சுக்கிட்டாரு, இன்னைக்கு அங்க போய் கை கட்டி நிக்கிறாரு. ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக இப்படி ராஜதந்திரமா? இதை ராஜதந்திரம் என்று மக்கள் நீதி மய்யம் நினைத்தால் அதுதான் இருக்கிறதுல ஒரு ஒன்னாம் நம்பர் பைத்தியக்காரத்தனம்.
இன்னொன்னு கமலஹாசன் கேக்குறாங்க, நான் மற்றவரை கூட பொறுத்துப்பாங்க, சரி தேர்தல் அரசியல்ல மக்களை சந்திச்சு ஜெயிக்க முடியல. அதுவும் இந்த ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் தோத்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கிட்ட மன்ன கவிஞர். அதனால அவர் தேசிய கட்சிகளை எவ்வளவுதான் குறை சொல்லி காங்கிரஸுக்கு எவ்வளவுதான் அவரு ஒரு சொம்பு தூக்கினாலும் மக்கள் அவரை புறக்கணிக்கிறாங்க, அவரை ஏற்காத சூழ்நிலையில சரி ஒரு ராஜ்யசபா எம்பி போறாரு, அது ரொம்ப ரொம்ப ஏற்கத்தகுந்த விஷயமாக இல்லை. ஆனா பிரஸ் மீட்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஏங்க என்னங்க குடும்ப ஆட்சி வேறோட அனுப்பீங்க, குடும்ப ஆட்சியால இன்னைக்கு சீர்குலைந்து போயிருக்கு தமிழ்நாடு, நீங்க இப்ப போறீங்களேங்க. எடுத்தே ஒரு ஓட்டம் அந்த வடிவேலு சொல்லுவாரு பாருங்க அந்த கதையா. அப்படி போயிட்டு கம்முன்னு போயிருந்தாவது சரி பரவாயில்ல, ஒரு விரக்தியின் விளிம்பு, பாவம் தப்பு பண்ணிட்டாரு எதை பேசுவது போயிட்டாருன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி திரும்பி அப்படி ஒரு ஸ்டைலா சொன்னாரு பாருங்க, நாட்டுக்கு தேவை. எதியா நாட்டுக்கு தேவை? இல்ல எதியா நாட்டுக்கு தேவை? விளக்குறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா? கமலஹாசன் அண்ணன் திரையில நடிச்சாரு, அதை ரசிச்சோம், வாழ்த்தினோம், அவரோட நடிப்பு திறனை பாராட்டினோம். ஆனா தரையில வந்து நடிப்பதை ஒரு மக்கள் கூட ஏற்க மாட்டான், உதைப்பான். என்ன பேச்சு இது, என்ன தேவை? நாட்டிற்கு தேவையில்லாத கட்சி திமுக, அதோடு சேர்ந்து போகக்கூடிய இந்த லெட்டர் பேட் கட்சி மக்கள் நீதி மய்யம் எதை நாட்டிற்கு தேவை என்று சொல்லுது? சும்மா ஏதாவது ஒரு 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 கதையை விட்டுக்கிட்டு இதெல்லாம் ஒரு குழப்பாங்க. திமுகவை வேறறுப்போம் என்று சொல்லி கட்சி தொடங்கிய கமலஹாசன் இன்னைக்கு திமுகவுடைய வேரில் வளர்ந்த கிளையாகவே செயல்படுறாரு. கூச்ச நாச்சம் இல்லாம வேலை பார்க்கறது கமலஹாசனுக்கு புதுசு இல்லை, ஆனா எங்களுக்கு எல்லாம் புதுசுங்க. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சொன்ன சொல் மாற மாட்டோம். தமிழர்களுக்குள்ள பாரம்பரியம், தமிழர்களுக்குள்ள ஒரு அடிப்படை விஷயம், அதாவது ஒரு பேசிக்கான விஷயங்கள் பேசி ஒரு ஒரு வாய் சண்டை இல்ல ஒரு வாய் தகராறு, கூட்டணிக்குள்ள தலைவர்களுக்குள்ள ஒரு சில சில கருத்து வேறுபாடுன்னா அது வேற. நீ கட்சி ஆரம்பிச்சதோட நோக்கம் என்ன நீ சொல்லப்பா. இன்னைக்கு நாட்டுக்கு தேவைன்ற அன்னி என்ன தேவைக்கு நீ கட்சிக்கு வந்த சொல்லு, கட்சி ஆரம்பிச்ச சொல்லு.
இல்லை, கட்சி ஆரம்பிச்சதுமே நாட்டுக்கு தேவையானதாக கருதி கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம்.
அப்புறம் ஏன் திமுக நாட்டுக்கு தேவைன்னு சொல்றீங்க, திமுக கூட்டணி நாட்டுக்கு தேவைன்னு சொல்றீங்க? ஊர்ல உள்ளவங்களாம் முட்டாளாங்க. திமுக மட்டும்தான் அந்த எண்ணம்னு பார்த்தா கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய செக்யூரிட்டி பாய்ஸுக்கும் அதே எண்ணமா இருக்கு. கூட்டணி கட்சிகள் எல்லாமே செக்யூரிட்டி வேலை பார்க்கறாங்க திமுக கட்சியில. யாராவது ஒருத்தர் ஒரு தலைமை பண்போடு திமுக கூட்டணியில் இருந்தாலும் சரிங்க, கூட்டணி வேறு, நடக்கக்கூடிய பர்டிகுலர் இஷ்யூ பேஸ்டா யாராவது போய் பார்த்திருக்கீங்களா இது வரலும் நீங்க? அவன் இஷ்யூ பேஸ்டா போகவே மாட்டான். காரணம் என்ன? இஷ்யூ கிரியேட் பண்றது திமுக காரன் தான். இன்னைக்கு நாட்டுல பல்வேறு இஷ்யூஸ் வருது, அது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், மாணவர்கள் நடக்கக்கூடிய இன்னல்களா இருக்கட்டும், விவசாயிகள் நடக்கக்கூடிய இன்னல்களா இருக்கட்டும், இன்னைக்கு யாருக்கு இன்னலும் யாருக்கு துன்பமும் யாருக்கு துயரமும் வந்தாலும் எதிர்கட்சிகள், அதாவது கூட்டணி கட்சிகள் கேட்க முடியாத காரணம் என்னன்னா, இதெல்லாம் உண்டாக்குறது திமுக காரன் தான். நீங்க எந்த சம்பவம் எடுத்து பாருங்க இந்த 5 ஆண்டுல, அந்த சம்பவத்துல முக்கிய குற்றவாளி முத்துகிருஷ்ணன் வாங்க அந்த கதையா முக்கிய குற்றவாளியா திமுக காரன் தான் இருப்பான். சமீபத்துல பெண்களுக்கு இவ்வளவு பாலியல் தொல்லைகள் பப்ளிக்கா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
பப்ளிக்கால எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பப்ளிக்கால இந்த திமுக ஓரளவு காக்கப்படுது. இவன் பார்ட்டி மெம்பர்ஸாலதான் படுதோல்வி அடையக்கூடிய சந்திப்பை திமுக இன்னைக்கு போய் கொண்டிருக்கு அந்த பாதையை நோக்கி. அவன் போறது அழிவு பாதை, அவன் அழிவு பாதை நாட்டுக்கு தேவை என்று இது ஒண்ணு வருது லெட்டர்பேடு கட்சி. இந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை போடும் போதே, அதாவது வைகோ அண்ணனுக்கும் நமக்கும் 1008 முரண்பாடுகள் இருந்தாலும் சரி, எங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒன்ஸ் அப்பான டைம் அவர் இருந்தவர், நல்ல ஒரு ஒரேட்டர், நல்ல ஒரு பார்லிமெண்டேரியன் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை, கருத்து வேறுபாடுகள் இருப்பது இயல்பு. ஆனா Vaiko is been replaced by a psycho அப்படின்னு சொல்லி எல்லா யூடியூப்லயும் எல்லாத்துலயும் வருது. நான் சொல்லல இது. கமலஹாசன் நான் பேசுறது உங்களுக்கு ஏதாவது புரியும் நினைக்கிறீங்க? நீங்க ஏதாவது கேட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் பேசுவார் அதுக்காக. இப்படி ஒரு மனுஷன் திமுகவையே விமர்சிச்சு திமுக எதிர்ப்பு, இந்த ஆட்சியை எதிர்க்கணும் முடிவு பண்ணிட்டீங்களா, யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு ஸ்டைலா பேசின கமலஹாசன் எங்கப்பா? கவுண்டமணி கேட்பாரு, எப்பா இங்க ஒருத்தன் மானஸ்தான ஒருத்தன் தான் காணமைப்பான். அவர் படத்தை ஒரு டைலாக் அன்றே கணிச்சிருக்காரு நான் கவுண்டமணி அவர். இன்னைக்கு தரங்கட்ட வேலைகளை செய்து கொண்டு தரம் உயர்ந்தவர்கள் போல ஒரு பிம்பத்தை அவர்கள் கட்டமைக்கும் போது பார்க்கும்போது சிரிப்பு வருதுங்க. கமலஹாசனுக்கு ஓட்டு போட்டவங்களாம் இன்னைக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் நிற்கிறாங்க. இது தெரியாம பண்ண தப்பு, வாழ்வில் பண்ண பெரிய பிழையாக மக்கள் நினைக்கிறாங்கன்னு எனக்கு.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வைகோவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு கமலஹாசனை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த இடத்துட்ட மதிமுக வந்து ரொம்பவே ஒரு ஒரு அதிருப்தியில் தானே அந்த இடத்துக்கிட்ட இருக்காங்க. அப்போ மதிமுக வந்து கூட்டணியிலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் எது இருக்கா?
அதாவது வைகோ அண்ணன் நல்ல ஒரு பார்லிமெண்டேரியன், ஒரு சீனியர் மோஸ்ட் பார்லிமெண்டேரியன். திமுக வந்து பெரிய பின்னடைவுக்கு போனாலும் அதை அவர் பேச்சின் மூலயமாக அதை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் கொடுத்தவர் அவர் ஒருத்தர் தான் அங்க. நீங்க அவரே ஒதுக்கிட்டீங்க. ஏன் திமுக இதை செய்தது? மறுமலர்ச்சி திமுக கேட்டுச்சா அப்படின்ற விவாதத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா காமன் பீப்புள் பேசக்கூடிய விஷயம், இப்ப நானே இருக்கேன், வேறு கட்சியை சார்ந்த ஒரு பிரமுகர் தான், என்கிட்டயே பல பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, வைகோவை விட்டுட்டாங்களே, ஒரு இயல்பான ஒரு விஷயம் தானேங்க, அவர் ஒரு மூத்த நிர்வாகி, அவரை விட்டுட்டாங்களே. அதுவும் அவரை விடுறதை கூட ஒரு பக்கம் இவங்க பார்த்தாலும் அந்த இடத்துல கமலஹாசன் நிரப்பும் போது யாராலையுமே அதை ஏற்றுக்கொள்ள முடியல. கமலஹாசனுக்கு என்று வாக்கு வங்கி எங்க இருக்கு? கமலஹாசனால தமிழக மக்கள் பெற்ற பிரயோஜனம் என்ன? கமலஹாசன் அவர்கள் இதுவரை மக்களுக்கு செய்த புரட்சி என்ன? ஒரு கிளாஸ் மோர் கொடுத்துருப்பாருங்க மக்களுக்கு. இல்ல அவர் ஆபீஸ் வாசல்ல இப்போ வெயில் காலம் வந்துச்சே, ஒரு நீர் மோர் கொடையாக வச்சிருப்பாங்க. சுயநலம் பார்ப்பவர்கள், தன்னலம் மட்டுமே பார்ப்பவர்களுக்கெல்லாம் இப்படி நீங்க ஒரு பொறுப்புகளை வாரி கொடுத்தா பார்க்கக்கூடியவர்கள் கேட்பாங்க இல்லைங்க, கமலஹாசனால் ஒரு பிரயோஜனமும் தமிழ்நாட்டுக்கு இல்லை, அவர் கட்சியால அவருக்கும் பிரயோஜனம் இல்லை. பாவம் அந்த கட்சியை நம்பி போனவங்க எல்லாம் இன்னைக்கு நடுத்தரு வந்துட்டாங்க. எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க. மாற்றம் மாற்றம் என்று கட்சி தொடங்கி ஏமாற்றுவதே ஒரு பொழப்பா வச்சுட்டு இருக்காங்க அந்த சினிமா நடிகர்கள்லாம். இப்ப சமீபத்தில் அவன் விஜய் வந்து இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறார். அந்த விஜய் கட்சியிலிருந்து விலகிய பொண்ணு சொல்லுது, இது இன்னொரு திமுக.
அந்த பொண்ணு திமுக சேர்ந்துருச்சு. நீ போய் கட்சி கூடாரம் அங்கங்க காலி ஆயிட்டே வருதுங்க. மக்கள் நீதி மய்யம் இருப்பிடத்தை தக்க வைப்பதற்கு இது போலலாம் சில வேலைகள்லாம் செய்யுது. ஆனால் இருப்பே இல்லை. லெட்டர் பேடு கட்சி கூட ஒரு மரியாதை இருக்குங்க. ஒரு போராட்டம் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க, ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க, மக்கள் சார்ந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயமா பண்ணியிருப்பாங்க. லெட்டர் பேடு கட்சியிலையும் மோசமான கட்சி மக்கள் நீதி மய்யம் என்பது என்னுடைய கருத்து.
இந்த சர்ச்சையோட சர்ச்சையா இன்னொரு சர்ச்சையும் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து சர்ச்சை என்ன அப்படின்னா, கமலஹாசன் அவர்கள் வந்து தமிழுக்கு கன்னடத்துக்கு முன்னோடியாக இருந்ததே தமிழ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையை கிளப்பி கன்னடத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கமலஹாசனுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது தமிழ் மொழி மிகப்பெரிய தொன்மையும் பழமையும் உள்ள ஒரு மொழி. தமிழ் தாய்மொழியாக நமக்கு இருக்கு. பல மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் தான், அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கமலஹாசனுடைய நகர்வுகள், அவருடைய சில நடவடிக்கைகள், அவர் பேசுறதற்கு முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலும் அன்னைக்கு அவர் சொன்ன கருத்துல ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் ஒன்றும் தவறாகவும் கர்நாடக மக்களையோ இல்லை கர்நாடக மொழி கன்னட மொழியவோ அதை பற்றி தவறா பேசுறதை நான் பார்க்கல. அவர் சொன்னது தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்பது சொல்வது ரொம்ப இயல்பு தான். ஏன்னா பல மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ். அதனால அதை வைத்துக் கொண்டு இவர்கள் பிரச்சனை பண்றாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த நடிகர், கன்னட நடிகரே சொல்லியிருக்கிறாரு, அவர் எதுவும் தவறாக சொல்லலை, அவர் ஒரு பேச்சு வாக்குல ஒரு சில விஷயங்களை பதிவு செய்தாரு, அதுல ஒன்றும் தவறும் இல்லைன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறாரு. திரு கமலஹாசன் அவர்களும் அதை நான் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஏன்னா அது தவறாக எதுவும் சொல்லலை, அதை தேவையில்லாம இவங்க திருத்தி பேசுறாங்க. தமிழகத்துல அதற்கு உண்டான ஒரு பெரிய எதிர்ப்பெல்லாம் கமலஹாசனுக்கு இல்லை. காரணம் அந்த கருத்துல எந்த தப்பும் இல்லை அப்படின்றது தான் ஸ்டாண்டு. கர்நாடக மக்கள் அவங்க மொழியை தப்பா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு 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 தாட் ப்ராசஸ்க்குள்ள போயிட்டாங்க. அது இல்லைன்றதான் நான் பார்த்த வரும் விஷயம். அது டீட்டெயில்டா என்னன்றதை பேசுன கமலஹாசனும் பார்த்தவங்களும் விளக்கணும். கமலஹாசனை மட்டும் இல்லைங்க, இவங்க கூட்டணி கட்சி கமலஹாசன் இன்னும் இருக்கவங்க யார் யாரை கூட்டு இவங்க சேர்த்தாலும் சரி, திமுக மக்களால் வறுக்கப்படுகிறது. மொத்தத்தில் தமிழர்களால், தமிழக மக்களால், தமிழ்நாட்டால் வெறுக்கப்படுகிறது அப்படின்றது என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றிங்க சார். உங்களோட பல கருத்துக்கள் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க சார்.
நன்றி.